ஹலோ நண்பா நண்பி, இந்த வீடியோ எதுக்குன்னா படம் வரலையேன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்க எங்களோட தளபதி ரசிகர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஆறுதல் வீடியோ, அவ்வளோதான். ஆ இந்த இரநூறுவா கைஸ் யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறத பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து கழுவி ஊற்றுனீங்கன்னா அதை நாங்கள் பார்க்க மாட்டோம், கண்டுக்கவும் மாட்டோம், அது வேறு விஷயம். ஆ இந்த வீடியோ எதுக்குன்னா நம்ம படம் உங்களுக்கு வரல, போஸ்ட்பான் பண்ணாங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அதுக்காக எல்லாரும் வருத்தப்பட்டுட்டுலாம் இருக்காதீங்க. தளபதி படத்துக்கு பிரச்சனை வரலைன்னா தான் நம்ம வருத்தப்படணும். என்னடா ஒரு பிரச்சனையும் வரலையே, இது தளபதி படமா இல்லை வேற யார் படமானு. ஆனால் பிரச்சனை நம்ம இவ்வளோ நாள் வந்து ஜனநாயகன் படத்துக்கு எதுவும் அதிகம் ப்ரமோஷன் பண்ணல பண்ணல அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க நமக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக அளவில் எல்லா நியூஸ் சேனல் எது எடுத்தாலும் ஜனநாயகன் படம் எப்போ எப்போ இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு சொல்லி நமக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனு வந்து நமக்கு கேஸ் போடல இந்த இரநூறுவா கைஸு, இவனு வந்து நமக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். நமக்கு இன்னைக்கு வந்தால் தான் பொங்கல் அப்படிலாம் இல்லை, இன்னும் பத்து நாள் கழித்து வந்தாலும் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் நமக்கு பொங்கல். அது எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி இன்னைக்கு வந்தாலும் பார்க்க தான் போகிறோம், இன்னும் பத்து நாள் கழித்து வந்தாலும் பார்க்க தான் போகிறோம். என்ன இப்போ வந்தால் பராசக்தி அடித்து ஓட விட்ருப்போம், இன்னும் பத்து நாள் கழித்து வந்தால் என்ன அந்த படத்தோட ரெக்கார்டை அடித்து ஓட விடுவோம். ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுனா நமக்குலாம் சும்மாவா? நம்ம ரெக்கார்ட் பிரேக்கர்னு எதுக்கு சும்மா சொல்லியிருக்காங்க? இப்போ நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை என்னன்னா, அவங்க நம்மளை பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் சும்மா ஒரு ஜவுர் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு நம்ம பயத்தை காட்ட போவோம். ஏன்னா இன்னும் ஒரு நாலே மாதம்தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. வச்சு செய்கிற செய்யல அவங்க ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு ஓடணும். இனிமேல் ஏன்டா நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி ஏன்டா இந்த விஜயை தொட்டோம், ஏன் விஜய் கூட இருக்கவங்கள தொட்டோன்னா அண்ணன் சொன்னார் பாரு, அந்த மாதிரி அடித்து ஓட விட்றதுல இந்த இரநூறுவா கைஸு பதறி அடிச்சுட்டு ஓடியே போயிடணும். இந்த மாதிரி இந்த பக்கமே திரும்பக்கூடாது, அந்த மாதிரி அடிக்கிறோம். நம்ம தளபதி ஃபேன்ஸு என்னடா படம் வரலையே அப்படின்னு சொல்லி ஃபீல்லாம் பண்ணாதீங்க. எப்படியா இருந்தாலும் படம் வரதான் போகுது, நம்ம மாஸ் காட்ட தான் போகிறோம். அதனால் வரல இந்த பொங்கல் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்லாம் எந்த ஃபீலும் பண்ணாதீங்க. எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான். இன்னும் நாலு மாதத்தில் நம்மளோட வெயிட்டேஜை காட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. நமக்கு அதை நோக்கி தான் போகணும். அவசரம் இவனை கொடுக்குற அந்த சில்லற பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தால் இன்னும் நாலு மாதம் கழித்து நம்மளால் அவங்கள தூக்கி அடிக்க முடியாது, அவங்க நம்ம அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம அவங்கள அடிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். சரியா? இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.